ஒரு பொருளை நம்ம வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இப்போ மார்க்கெட்டில் இருக்கும் போது அதோட வேல்யூ விட அதோட அடுத்த நாளே அதோட வேல்யூ குறைஞ்சிரும். இப்படி தான் நம்ம ஒவ்வொரு பொருள் மேலே இன்வெஸ்ட் பண்ணும்போதும் அது வந்து நமக்கு வந்து அடுத்த நாள் வந்து அதோட ரேட் குறையிறது ஒரு சாதாரண விஷயம். இப்போ ஒரு டிவி வாங்குறோம், பைக் வாங்குறோம், கார் வாங்குறோம்னாலும் எல்லாமே வாங்கின வேல்யூலேருந்து கம்மியாக தான் திரும்ப விற்க முடியும். ஆனால் ஒரே ஒரு பொருளுங்க திரும்ப வந்து அதிகமாக விற்க முடியும். அதுதாங்க தங்கம். நேற்றைய வரையும் ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்றுதுங்க. இன்னைக்கு பத்தாயிரத்தி அறுபது ரூபா, கிட்டத்தட்ட எழுநூறு எட்நூறுபா பவுனுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ ஐநூறுரூவா இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பவுனோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி ஐநூறுரூவா வந்துருச்சுங்க. அதாவது காலையில் வந்து ஒரு ரேட்டு, மதியம் ஒரு ரேட்டு, அந்த மாதிரி வந்து ஏறிக்கிட்டு இருக்குது தங்கம். ஸோ வந்து இதுதாங்க ஒரு தடவை வாங்கிட்டா திரும்ப விற்கும் போது ஒரு லாபத்தோட விற்கக்கூடிய ஒரு பொருள்னா அந்த தங்கம்னு சொல்லலாம். ஈவன் நான் வெள்ளியை பற்றியுமே பேசிட்டு வரேன். நான் வெள்ளியை பற்றி பேச ஆரம்பிச்சும் போது நூற்றி அஞ்சு ரூபாங்க. நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு வித்த வெள்ளி இன்னைக்கு நூற்றி நாற்பது ரூபா. இன்னைக்கு மட்டும் மூணு ரூபாய் ஏறி இருக்குங்க. தங்கத்தோட பத்து, அதாவது வெள்ளியோட பத்து மடங்கு அதிகமாக இருக்கும் போது தான் தங்க ரேட்டு முன்னாடிலாம் இருந்துச்சு. இப்போ ரொம்ப பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால வெள்ளியுமே பயங்கரமாக ஏறும். வெள்ளியில் உங்களுக்கு பிடிச்ச கடை இல்லை நல்லா, ஏன்னா நம்ம வந்து ஒரு கொலுசாவோ இல்லை வேறு எதுவாவோ வாங்கணும்னா அதுக்கு வந்து இந்த செய்கூலி சேதாரம்லாம் நிறையா வரும். இதே நீங்கள் ஒரு காயினாக வெள்ளி காயின், அதாவது வந்து நல்ல ஒரு நம்பக தன்மை கொண்ட ஒரு கடையில் வாங்குறீங்க அப்படின்னா வாங்கலாம்.